வறுமையைப் போல் துன்பமானது எது என்று கேட்டால், வறுமையைப் போல் துன்பமானது வறுமை ஒன்றே ஆகும். திருக்குறள் 1041 குடியியல். இது ஏழ்மை பற்றிய கருத்தை வெளிப்படுத்துகிறது. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாத்தது. ஆழ்ந்த பொருள்: வறுமையின் துன்பத்தை விட வேறு பெரிய துன்பம் எதுவுமில்லை. ஏனெனில் வறுமை ஒருவரின் தன்னம்பிக்கையை, மதிப்பை, உறவுகளை, வாழ்க்கை நிம்மதியையெல்லாம் இழக்கச் செய்யும். சரி, கதைக்கு செல்வோமா? விரியும் வசந்தம். திருநெல்வேலியின் ஒரு சிறிய கிராமம். அவ்வூரில் எளிய இயற்கையை நேசிக்கும் 16 வயது சிறுமி அனிதா வசித்தாள். அறிவாளி, ஆழமான எண்ணங்களோடு வளர்ந்தவள். பள்ளியில் எல்லோருக்கும் பிடித்த மாணவி. ஆசிரியர்கள் பெருமையுடன், நீ ஒரு நாளேனும் சிறந்த மருத்துவராக வேண்டும் என்று உற்சாகப்படுத்துவார்கள். அவளது கண்களில் ஒளி திகழ்ந்தது. அது கனவுகளின் ஒளி. ஆனால் வாழ்க்கை அவளது கனவுகளுக்கு பாதை அமைக்கவில்லை. ஏழ்மையின் சூழ்நிலை அவளது குடும்பத்தை முழுவதுமாக சூழ்ந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் போராட்டமாக மாறியது. வேலையின்றி தவிக்கும் தந்தையின் நிச்சயமற்ற வருமானம் குடும்பத்தினரை பசியில் வாடச் செய்தது. தினசரி உணவுக்கு துன்பப்படும் வீட்டில் பள்ளியில் கிடைக்கும் மத்தியான உணவே அனிதாவின் ஒரே நல்ல உணவு. ஒரு நாள் பள்ளியில் முதலிடம் பிடித்த அனிதாவிற்கு தலைமை ஆசிரியர் பெருமையாக கூறினார், இந்த முறை நீ மருத்துவம் படிக்க வேண்டும் அனிதா, அது உன்னால் முடியும். நீ கற்றுத் தேர்வதற்கு தேவையான எந்த உதவியும் நான் செய்வேன். ஆனால் அந்த வார்த்தைகள் அவளுக்குச் சந்தோஷத்தை தரவில்லை. அந்த இரவு வீடு முழுவதும் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த அமைதிக்கு நடுவே ஒரு கசப்பான உண்மை ஒலித்தது. நம்ம வீட்டின் நிலைமை தெரியாமலே நீ மட்டும் கனவுகள் காணலாமா? நாளைக்கு உணவு வாங்க முடியுமா என்ற கவலையில்தான் நாம் இருக்கிறோம். கனவுகளால் வயிறு நிறையாது என்று அவளது தந்தை கடுமையாக கூறினார். அனிதாவால் வாதிட முடியவில்லை. கனவுகள் நொறுங்கியது. மறுநாள் பள்ளிக்குப் போகவில்லை. அதற்குப் பதிலாக அருகில் உள்ள ஓட்டலுக்கு வேலைக்குச் சென்றாள். கண்களில் நீர்த்துளிகள் இருந்தும் உடன் பிறந்தவர்களுக்கு உணவு வாங்கிக் கொடுக்க முடிகிறதென்ற உண்மையில் தன்னை தேற்றிக் கொண்டாள். காலை பள்ளிக்குச் செல்லும் குழந்தைகளை பாதையில் பார்த்தவுடனே அனிதாவின் உள்ளம் கனத்தது. நானும் இவர்களுடன் இருந்திருக்கலாமே என்ற எண்ணம் மனதிற்குள் கிளர்ந்தது. கண்களில் ஒரு சிறு நீர்த்துளி உருவாக ஒரு நொடி கனவுகளின் உலகில் மூழ்கினாள். ஆனால் மறுநொடி திரும்பிப் பார்த்தாள். வீட்டில் பசித்து தவிக்கும் சகோதரிக்கு ஒரே ஆதரவாக இருப்பதுதான் தானே என்று தன் கண்ணீர் துளிகளை துடைத்தாள். காலம் கடந்து கொண்டே போனது. அனிதாவின் வசந்தம் மலரவில்லை.
மரணத்தை விட கொடூரமானது வாழ்ந்து கொண்டே கனவுகளை புதைத்துவிட வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் ஏழ்மை என்பது ஒருவரை பட்டினி மட்டும் ஆக்குவதில்லை, அவர்களின் கனவுகளையும் பசியாக்கி விழுங்கிவிடும். வாழ்வியல் முக்கியத்துவம். பொருளாதார நிலைமையை மேம்படுத்த கல்வி, உழைப்பு, சிக்கன நடைமுறை ஆகியவற்றை கடைப்பிடிக்க வேண்டும். வறுமை என்பது வாழ்க்கையின் எல்லாம் என எண்ணாமல் தன்னம்பிக்கையுடன் முன்னேற முயற்சிக்க வேண்டும். இது Thiruvalluvar வறுமையின் கசப்பை மிக அழுத்தமாக விளக்கும் சிறந்த குறள்களில் ஒன்றாகும். நன்றி.